Hi friends, welcome back to my channel Sham's Home Garden. Friends, இன்றைக்கி நான் என் வீட்டில் இருக்கிற syngonium செடியை எப்படி எளிமையாக propagation பண்ணுறதுன்னு தான் காட்ட போகிறேன். இந்த மழை காலத்தில் இந்த மாதிரி செடிகள் வளர்ந்துருக்கிறத நம்ம தோட்டத்தை க்ளீன் பண்ண மாதிரியும் ஆச்சு, அதை propagation போட்ட மாதிரியும் ஆச்சு. இது பாருங்கள், இந்த syngonium காம்பவுண்ட் வாலில் போய் நல்லா வேர் பிடிச்சி வளர்ந்து அப்படி இருந்ததுங்க. இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது எல்லாமே syngonium தான். ஒரு 3-4 வெரைட்டி சிங்கோனியத்தை எடுத்துகிட்டு வந்தாச்சு. syngonium ஒரு சூப்பர் இன்டோர் பிளான்ட்டுங்க. காற்றை தூய்மைப்படுத்துகிற பவரும் இருக்குது, வேகமாக வளர்கிற ஸ்டைலும் இருக்குது அதுக்கு. இதை propagation பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். செடியிலேருந்து ஒரு ஹெல்த்தியான ஸ்டெம்மை கட் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சின்ன சின்ன நோடு இருக்கும், அதுதான் ரூட் வர மேஜிக் ஸ்பாட்டே. அந்த நோடை நீளமாக தெரிகிற மாதிரி வெட்டி எடுத்து நம்ம அந்த மண் கலவையில் நட்டு வச்சாலே போதுமானது. இது ரெண்டு டைப்பாக propagation பண்ணலாம். வாட்டர் ப்ரொபகேஷனும் பண்ணலாம், டைரெக்டாக சாயிலையும் வைக்கலாம். இந்த மண் கலவையில் பார்த்திங்கன்னா கோகோ பிட்டு, ஆட்டு உரம், செம்மண் இது இவ்வளோ கலந்து நேரடியாக நான் மண்ணிலையும் வச்சுருக்கேன். தண்ணியில் வச்சு propagation பண்ணுறதை நான் சின்ன ஷார்ட்ஸாகவும் காட்டுறேன். இது எல்லாமே ஹெல்த்தியாகவே நம்ம நட்டு வச்சுட்டோம். ஒரு செடியிலேருந்து நிறைய செடியை உருவாக்கியாச்சு. கூடவே கொஞ்சம் போத்தோஸ் இருந்ததையும் நான் எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த syngonium lovers நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த செடி ப்ரொபகேட் ஆகிறதுனால ஒரு வேறு லெவல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குங்க. Thanks for வாட்சிங். Thank you so much friends.